சொல்லுங்க நியூட்டன், வேகம் என்றால் என்ன? Tell us, O Newton, what will the speed be? உங்களுக்கு தெரியுமா, சர் ஐசக் நியூட்டனுக்கு முன்னால் ஒரு ஆப்பிள் விழுந்தபோதுதான் அவருக்கு புவியீர்ப்பு விசை பற்றிய யோசனையே தோன்றியதாம். வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு பொருள் விழும்போது அதன் வேகம் ஒவ்வொரு நொடிக்கும் ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் அதிகரிக்கிறது என்பதை அவர் கண்டுபிடித்தார். அதாவது முதல் நொடியில் அதன் வேகம் பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பெர் நொடியாக அதிகரிக்கிறது. இரண்டாவது நொடியில் அது இரண்டு மடங்காக மாறுகிறது, அதாவது பத்தொன்பது புள்ளி ஆறு மீட்டர் பெர் நொடி. மூன்றாவது நொடியில் அது மூன்று மடங்காக மாறுகிறது, அதாவது இருபத்தொன்பது புள்ளி நான்கு மீட்டர் பெர் நொடி. முப்பதாவது நொடியில் வேகம் முப்பது மடங்காக இருக்கும், அதாவது இருநூற்று தொண்ணூற்றி நான்கு மீட்டர் பெர் நொடி. இது மணிக்கு ஆயிரத்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஆகும். இது ஒரு சாதாரண விமானத்தின் வேகத்தை விட சற்று அதிகம். இந்த வேகத்தில் நீங்கள் மும்பையிலிருந்து டெல்லிக்கு வெறும் ஒரு மணி நேரத்தில் பயணிக்க முடியும். ஆனால் அந்த வேகத்தை வெறும் முப்பது வினாடிகளில் எதனாலும் அடைய முடியுமா? வாருங்கள் பார்ப்போம். ஒரு பலூனின் உதவியுடன் ஃபெலிக்ஸ் பாம்கார்டனர் என்ற இந்த மனிதர் முப்பத்தொன்பதாயிரம் மீட்டர் அல்லது முப்பத்து ஒன்பது கிலோமீட்டர் உயரத்தை அடைந்தார். இப்போது ஃபெலிக்ஸ் குதிக்கப் போகிறார். அவருடைய வேகத்தை நாம் கண்காணிப்போம்.
Release the helmet tie-down strap.
அவர் சொல்கிறார், இப்போது உலகம் முழுவதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் பார்ப்பதை உலகம் பார்க்க முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். சில நேரங்களில் நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் மிக மிக உயரத்திற்கு செல்ல வேண்டும். நான் இப்போது வீட்டிற்கு திரும்பி வருகிறேன். இதோ ஃபெலிக்ஸ் குதிக்கிறார். அவர் எவ்வளவு நேரம் விழுகிறார் என்பதையும் அவரின் வேகம் எவ்வளவு விரைவாக அதிகரிக்கிறது என்பதையும் காண வீடியோவை பார்த்து இருங்கள்.
இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. முப்பதாவது வினாடிக்கு வந்தவுடன் அவர் விழும் வேகம் மணிக்கு தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் ஆகிறது. இது நாம் முன் கணித்த ஆயிரத்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் பர் மணி வேகத்தை விடவும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதற்கு காரணம் காற்றின் எதிர்ப்பு அவருக்கு எதிராக செயல்படுகிறது என்பதால்தான். ஃபெலிக்ஸ் பூமியை நெருங்க நெருங்க அவரது வேகம் குறைகிறது. ஏனென்றால் தரையை நெருங்க நெருங்க காற்றின் அடர்த்தி அதிகரிக்கிறது, காற்றின் எதிர்ப்பும் அதிகரிக்கிறது. மேலும் அவர் தன் கைகளையும் கால்களையும் விரித்து அல்லது தானே சுழன்று தன்னை மெதுவாக்கிக் கொண்டு இறுதியில் தரையில் பாதுகாப்பாக தரையிறங்க தனது பாராசூட்டை திறக்கிறார். இப்போது நாம் ஃபெலிக்ஸின் ஜம்பின் அடுத்த பகுதியையும் பார்ப்போம்.
It's great going, buddy.
Newton சொல்கிறார், என் விதிகள் சரியானவை. நீங்கள் அவற்றை சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். புவியீர்ப்பு விசையின் காரணமாக ஒரு நொடிக்கு ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் வேகத்தில் ஒவ்வொரு நொடியும் வேகம் அதிகரிக்கிறது. பூமியின் ஈர்ப்பு விசையின் காரணமாக தரையில் விழும் ஒரு பொருளின் வேகம் ஒவ்வொரு நொடிக்கும் ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பெர் நொடி வீதத்தில் அதிகரிக்கிறது. இதையே புவியீர்ப்பு விசையால் உண்டாகும் முடுக்கம் என அழைக்கிறோம். நிலவில் உள்ள நிலவின் ஈர்ப்பு விசையின் காரணமாக வேகம் ஒவ்வொரு நொடிக்கும் ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் பெர் நொடி வீதத்தில் அதிகரிக்கிறது. அப்படியெனில் ஃபெலிக்ஸ் நிலவின் மேலிருந்து குதித்திருந்தால் முப்பது நொடிகள் கழித்து அவரது வேகம் எவ்வளவு ஆகியிருக்கும்? வீடியோவை மீண்டும் பாருங்கள். கால்குலேட்டரை எடுங்கள். விடையை சொல்லுங்கள். சொல்லுங்க நியூட்டன் அண்ணா.